அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை நோட்ஸ் ஆஃப் லெசன் தான் பார்க்க போகிறோம். சப்ஜெக்ட் மேக்ஸுக்கானது, ஆகஸ்ட் தேர்ட் வீக்கானது, twenty four based on learning outcome, கற்றல் விளைவுகளோட பார்க்க போகிறோம். ரெண்டு மீடியத்துக்குமே டுவெண்ட்டி ஃபோர் பேஜஸ் இருக்குது. ஸோ மறக்காம வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க டீச்சர். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தொடர்ச்சியாக உங்களுக்கு வீடியோஸ் எல்லாமே நோட்ஸ் ஆஃப் லெசன் டூ இயர்ஸாக போட்டுட்டு இருக்கோம். அண்ட் then last இயர்லேருந்து ஃபைவ் சப்ஜெக்ட்ஸுக்கு நோட்ஸ் ஆஃப் லெசன் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். So Tamil, English, maths, science, social எல்லா சப்ஜெக்ட் டீச்சர்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம எஸ்பெஷலி மேக்ஸுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ டூ இயர்ஸாக வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நிறைய டீச்சர்ஸ் வந்து யூடியூப்ல ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுனால அப்டேட் பண்ணுங்க சார்னு சொல்றதுனால தான் நம்ம யூடியூப்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு உங்களுக்கு சாட்டர்டே ஈவினிங் உங்களுக்கு வெப்சைட்ஸ்ல எல்லாமே நாங்கள் அப்டேட் பண்ணிடுவோம். டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பிடிஎஃப் எல்லாமே நாங்கள் கொடுத்துருவோம். அதர் சப்ஜெக்ட்ஸுக்கும் சரி மேக்ஸுக்கும் சரி சாட்டர்டே ஈவினிங் உங்களுக்கு மேக்ஸிமம் பிடிஎஃப் வந்துடும். ஓகேவா? மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், டீச்சர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் then உங்களுக்கு இப்போ மிட்டம் டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர்ஸ்ல வேணும் அப்படின்னா tenth first midterm question paper Kani maths அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். அண்ட் then tenth study மெட்டீரியலாக இருக்கட்டும் எல்லாமே வேணும் அப்படின்னாலே டென்த்து மேக்ஸ் ஸ்டடி மெட்டீரியல் பக்கத்தில் கனி மேக்ஸ் அப்படின்னு போட்டுக்கோங்க. டென்த்து சாப்டர் வைஸ் கொஸ்டின்ஸ்லாம் வேணும்னா டென்த்து இப்போ science chapter wise question Kani maths அப்படின்னு போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து எல்லாமே அப்டேட் பண்ணிட்டோம். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்று நீங்கள் போட்டு பாருங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு கூகுளில் உங்களுக்கு எதிர்பார்க்கறது எல்லாமே எல்லாமே இருக்குது. இப்போ கோட்டாலிக்கு எல்லாம் டீச்சர்ஸ் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. வாட்ஸ்அப் குரூப்ஸாக இருக்கட்டும், பிடிஎஃப் லிங்க் இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார், நாங்கள் மிட்டம்லாம் எங்களுக்கு முடிஞ்சிருச்சு, ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ டென்த்து குவார்டர்லிக்கான வேணும் அப்படின்னா tenth quarterly exam twenty three twenty four அப்படின்னு போட்டுட்டு கனி மேக்ஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா tenth quarterly exam district wise question போட்டுட்டு பக்கத்தில் கனி மேக்ஸ் அப்படின்னு கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு டென்த்துக்கான குவார்டர்லிக்கான கொஸ்டின் பேப்பர் நம்ம அப்டேட் பண்ணது எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃப்ல வந்து வேரியஸ் டிஸ்ட்ரிக்ட் போட்டிருக்கோம். குவார்டர்லிக்கெலாம் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல முப்பது டிஸ்ட்ரிக்ட்ஸுக்கு மேலே மேக்ஸுக்கெல்லாம் கொடுத்துருக்குறோம். நீங்கள் பிடிஎஃப் அப்புறம் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். சேம் ப்ரொசீஜர்ஸ் எல்லா சப்ஜெக்ட்ஸுக்கும் நீங்கள் அப்படியே அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல்னு பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கேதர் பண்ணி பார்த்துக்கலாம். அண்ட் then இதில் நீங்கள் நோட்ஸ் ஆஃப் லெசனில் பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தோன்னே ஒவ்வொரு பிடிஎஃப்க்கு பின்னாடியும் இப்போ டென்த்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டைம் டேபிள், ஸ்டடி மெட்டீரியலு, அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அது நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா எதுனாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே நீங்கள் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸில் பண்ணிக்கலாம். உங்களுக்கான டைம் டேபிளாக இருக்கட்டும், சிலபஸாக இருக்கட்டும், பேஸ்ட் ஆன் லேர்னிங் அவுட்கமாக இருக்கட்டும், எல்லாமே நாங்கள் அதில் கொடுத்துருக்குறோம். எல்லாமே நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணுங்க. ஸ்டாண்டர்ட் எயித்துக்கானது. ஃபர்தர் எனி டவுட்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் கேளுங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன்.
அண்ட் then ஒவ்வொரு எக்ஸாம் முடிய முடிய மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸ் ரெண்டு ரெண்டு மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸ் கொடுத்துருக்கோம். சேலம் டிஸ்ட்ரிக்ட்னு இல்லை, எல்லா டிஸ்ட்ரிக்ட் டீச்சர்ஸும் அதை பயன்படுத்திக்கலாம். அதுவும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா tenth maths model question paper பக்கத்தில் கனி மேக்ஸ் அப்படின்னு நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா நம்ம எடுத்த மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே வந்துடும். கிட்டத்தட்ட டூ டு த்ரீ இயர்ஸாக எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்த இப்போ ஜூலை மந்த்லி எக்ஸாமுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடல் கொஸ்டின் பேப்பர் எடுத்திருந்தோம். இப்போ ஃபர்ஸ்ட் மிட்டம் எக்ஸாம்ஸுக்கும் ரெண்டு கொஸ்டின் பேப்பர் எடுத்திருக்கிறோம். ஸோ அதனால ஒவ்வொரு எக்ஸாம்ஸுக்கும் நம்ம போட போட மேக்ஸுக்கு குறிப்பாக ரெண்டு மாடல் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்கோம். அதுவும் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸ்டாண்டர்ட் செவன்த்துக்கானது. செவன்த் மேக்ஸ் இங்கிலீஷ் மீடியம்க்குள்ளது.
ஓகே டீச்சர்ஸ், இது போன்ற மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.